ஆ ஹலோ.
சொல்லுங்கள் சார்.
ஆ சார், நான் கடலூர்லேருந்து கால் பண்ணுறேன்.
ஆ சொல்லுங்கள் சார்.
எனக்கு வந்து இந்த ஃபினோ வந்து இது பார்த்தேன். எனக்கு அந்த ஃப்ரான்ச்சைஸி டீட்டெயில்ஸ் சொல்கிறீங்களா?
ஓகே சார், என்ன டவுட் சார் உங்களுக்கு?
டவுட் வந்து அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எங்களுக்கு அந்த ப்ராசஸ் நான் வந்து க கன்ஃபார்மாக அதை பண்ணணுங்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கிறேன் நான்.
ஓகே.
நான் ஒரு டென் இயர்ஸாக செ சென்னையில் தான் கம்பெனியில் ஒரு சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் அந்த கொ கொரோனா பீரியடுக்கு அப்புறம் நான் வந்து அந்த வேலையிலேருந்து ரிலீவ் ஆகிட்டு இப்போ இப்போ டிரைவராக இருந்துட்டு இப்போ எனக்கு செட் ஆக பண்ணலாம். நம்ம இங்கேருந்து நாங்கள் ஒரு வில்லேஜ் சைடு தான், குள்ளஞ்சாவடி பக்கம்.
ஓகே.
இங்கேருந்து நாங்கள் சரி பேங்க் போனால் சி சிட்டிக்கு டவுனுக்கு தான் போகிற மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நிறைய வில்லேஜ். அதனால் இப்போ பா பார்த்தீங்கன்னா மந்த்லி அந்த தௌசண்ட் அமௌண்ட்டெலாம் இருக்கிறவங்க அந்த ம மற்ற அமௌண்ட்டு எல்லாமே இருக்கிறதுக்காக சிட்டிக்கு தான் போகிறதா இருக்குது. சரி இங்கேயே ஸ்டார்ட் பண்ணால் நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், மற்றவங்களுக்கும் அது இது ப ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு கால் பண்ணியிருக்கேன்.
ம் கட்டாயமாக சார், இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது மூணே மூணு விஷயம்தான்.
Okay sir.
நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
Okay okay
எப்போ உங்களுக்கு பிஸ்னஸ் பிடிக்கலனாலும் பிஸ்னஸில் இருந்து நீங்கள் விட்டுட்டு அப்படியே உடம்பு சரியில்லை வெளிநாட்டுக்கு போகிறீங்க, இந்த மாதிரி கம்பெனிக்கே போகிறீங்க, நல்ல சம்பளத்தில் ரெண்டு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா சம்பளத்தில் வேலை கிடைச்சிருங்கிறப்ப நீங்கள் விட்டுட்டு போகலாம்.
okay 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 sir.
திரும்ப வரப்போ அப்படியே நீங்கள் வந்து ஒரு லெட்டர் கொடுத்து இந்த மாதிரி நான் இவ்வளோ நாளாக இந்த வேலையாக போயிருந்தேன், இப்போ நான் திரும்ப ஒர்க் பண்ண விரும்புகிறேன்னு சொல்லி திரும்ப ரீ அப்ரூவ்டு வாங்கி.
Okay. Ah okay okay sir.
அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான டார்கெட்டும் கிடையாது.
Ah okay
அடுத்தது நீங்கள் பத்து லட்ச ரூபா வச்சு செய்யணும், அஞ்சு லட்ச ரூபா வச்சு செய்யணும் அப்படிலாம் கிடையாது. பத்தாயிரம் ரூபா இருந்தால் கூட போதும்.
okay sir. Okay sir.
Just
அதான் நான் ஃப ஃபுல்ட்டாக பார்த்தேன், உங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் நல்லா பிடிச்சிருந்தது. அதனால தான் சரி இந்த ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு.
இல்லை அதான் சார், ஆ just பத்தாயிரம் ரூபா இருந்தால் போதும் ரொட்டேஷனுக்கு.
ஆ okay okay sir.
அதே மாதிரி நீங்கள் ஃபுல் டைமாக செய்யணும், இந்த டைம் செய்யணும், அந்த டைம் செய்யணும்லாம் டார்கெட் கிடையாது. பார்ட் டைமாகவும் செய்யலாம், ஃபுல் டைமாகவும் செய்யலாம்.
Okay sir.
கடை வச்சுருந்தா தான் பண்ணணும்.
Okay sir. இது நாங்கள் ஃபுல் டைமாகவே பண்ணலான்ட்டு இருக்கிறேன் நான்.
நல்லது நல்லது. கடை வச்சுருந்தா தான் பண்ணணும், கடை இல்லைன்னா பண்ணக்கூடாதுன்னெலாம் கிடையாது.
ஓகே சார். இல்லை இல்லை, இப்போ எங்கள் வீடே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செ சென்டரான பிளேஸ் தான். அதுவும் இல்லாமல் எங்கள் ஒய்ஃப் வந்து இந்த மகளிர் இதில் அவங்க ஒரு பத்து குழு ரன் பண்ணிகிட்ருக்காங்க.
Okay okay okay.
ஆ எல்லாத்துக்குமே அவங்க தான் தலைவியாக இருக்கிறாங்க. அதனால் இப்போ இவங்க போயிட்டு எல்லாருக்குமே கூட்டு போய் கூட்டு போய் அந்த பேங்க்கில் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறதா இருக்குது. சரி நாமளே அதை ஸ்டார்ட் பண்ணிட்டா நம்ம அவ்வளோ கஸ்டமரும் நம்ம அங்கே கூட்டு போக தேவையில்ல.
ம் Okay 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 okay.
அதனால தான் சார்.
சரிங்க சார். நீங்கள் அதுதான் இதில் வந்து சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆதார் மூலமாக மக்களுக்கு பணம் எடுத்து தரது,
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆதார் மூலமாக மக்களுக்கு பணம் போடுறது, ஏடிஎம் கார்டில் எடுக்கிறது, அக்கௌண்ட் இந்த மாதிரி ஒரு இருபத்தி நாலு வகையான சர்வீசஸ் இருக்குது.
ஆமாம் சார். Okay sir.
நூறு சதவீதம் லீகலானது, ஆர்பிஐ அப்ரூவ்டோட லீகலாக நீங்கள் ஐடி கார்டு போட்டுக்கலாம்.
Ah okay sir.
நீங்கள் பே வண்டியில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம்.
Okay sir.
அதனால் எந்த ஒரு பயமும் இல்லை, யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
Okay sir.
அதேமாதிரி உங்களுக்கு ஜிஎஸ்டி வரும், டிடிஎஸ் டேக்ஸ் வந்துடும் அப்படிலாம் பயப்பட தேவையில்லை.
சரிங்க சார்.
ஜி இது ஜிஎஸ்டியிலேருந்து விதிவிலக்கு. ஏன்னா இது வந்து ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஏறக்குறைய உங்களுக்கு இதிலேருந்து கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஓகே
அதேமாதிரி டேக்ஸுமே வியூ தான்,
ஓகே ஓகே சார்.
டேக்ஸும் வியூஸ் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இந்த பிஸ்னஸ் பண்ணி திருவாரூரில் ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் ரூபா டேக்ஸ் மட்டும் கட்டியிருந்தார். கட்டியிருந்தாருன்னா இப்போ நமக்கு வந்து ஒரு ரெண்டு ரூபா கமிஷன் தராங்க அப்படின்னா ஒரு இருபது பைசா பிடிச்சிக்குவாங்க முன்னாடியே, ரெண்டு ரூபா பத்து பைசா இருபது பைசா பிடிச்சிருவாங்க.
ஆ ஆ ஆ புரியுது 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 சார்.
அந்த மாதிரி அவர் வந்து மாதம் ஒரு எண்பதாயிரம் ரூபா தொண்ணூறாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவர்.
ஓ ஓ ஆ ஓகே ஓகே.
நிகர இன்கம்ல இருந்து அந்த மாதிரி இருபது பைசா முப்பது பைசாவை பிடிச்சது கிட்டத்தட்ட எண்பத்தி மூணாயிரம் இருந்துச்சு.
அது அவரோட டேக்ஸ் மட்டுமே.
ஆமாம், அது அப்படியே ரிட்டர்ன் வாங்கி நான் ஆடிட்டர் கேட்டு நானே ஷாக் ஆகிட்டேன், என்னங்க இதுக்கு டேக்ஸ் இல்லையா?
ஆ ஓகே.
இல்லைங்க இதுக்கு டேக்ஸ் கிடையாது,
ஓ ஓகே சார்.
நீங்கள் கமிஷன் பேஸ் அடிப்படையில் தான் ஒர்க் பண்ணுறீங்க, அதனால இதுக்கு டேக்ஸ் கிடையாது.
சரிங்க சார்.
நிகர வருமானம்னு வரும்போது தான் டேக்ஸ், இதில் வந்து உங்களுக்கு டேக்ஸ் வராதுன்னு சொல்லி ரிட்டர்ன் வாங்கி கொடுத்தாரு. இன்னும் சில பேருக்கு முப்பதாயிரம் வாங்கி கொடுத்துருக்குறோம்.
சரிங்க சார்.
அவர் வந்து சிஎம்எஸ் பண்ணுவார் collection,
Okay okay sir.
டெய்லியுமே இருபது லட்சம் முப்பது லட்சம் பண்ணுவார். அந்த மாதிரி இருந்ததுனால அவருக்கு வாங்கி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ சரி சரிங்க சார்.
டேக்ஸ் இஷ்யூ எதுவுமே கிடையாது, நான் எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குவோம்.
கண்டிப்பாக சார்.
ஜிஎஸ்டி இருந்தால் கொடுத்துக்கலாம், நீடு கிடையாது
ஓ சரிங்க சார்.
இல்லைங்களா? அதனால வந்துட்டு நீங்கள் மக்கள் எப்போ வர்றாங்களோ அந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணி மக்களுக்கு என்ன நீடு இருக்கோ, இன்னைக்கு ஆதாரில் பணம் எடுக்கணும், எல்லாருமே நூறு நாள் வேலைக்கு ஏரிக்கு வேலைக்கு வந்திருப்பாங்க அப்படின்னா அங்கே
ஓகே ஓகே சார். ஆமாம் சார், நூறு நாள் வேலை, மந்த்லி அந்த அமௌண்ட்டு எல்லாமே எல்லாத்துக்குமே இந்த ஆமாம் ஆமாம்
இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருமே வாங்குறாங்க சார். முதியோர் வந்து முதியோர் ஓய்வு தொகை,
ஆமாம் சார், எல்லாமே நிறையா அமௌண்ட் இருக்குது.
ஆமாம். அடுத்து கணவனை இழந்த,
ஓஏபிலேருந்து நூறு நாள் வேலையிலேருந்து அந்த மந்த்லி தௌசண்ட் போடுறாங்களா அது எல்லாமே வயசானவங்கலேருந்து எல்லாருமே வந்து பேங்க்கை தேடி போக வேண்டியதாக இருக்குது.
அதான் மகளிர்களுக்கு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
ஆமாம் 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 சார்.
அப்புறம் காலேஜ் பசங்களுக்கு, காலேஜ் பிள்ளைங்களுக்கு, அது நான் அவங்க வந்து ஓட்டுக்காக தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்
எதுக்காகவே கொடுக்குறாங்க, மொத்தத்தில் எல்லாரும் வாங்குறாங்க.
ஆமாம் சார்.
ஸோ வாங்குறாங்க அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஏறக்குறைய இதை வந்து ரேகை வச்சு தான் விட்ரா பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் இருக்குது மெயின்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஏன்னா இதை மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, முதியோர் உதவித்தொகைலாம் ஏன் கட்டாயமாக ரேகை வச்சு தான் வாங்க வேண்டிய சூழல் இருக்குன்னா, ஏன்னா அவங்க
ஆமாம் சார். இன்னொருத்தர் அதை யூஸ் பண்ணிவிடுவாங்க.
இருக்கிறாங்களா இல்லையாங்கிறது தெரியாது, ஃபிங்கர் வைக்கும்போது கட்டாயமாக இருக்கிறாங்கிறது உறுதியாயிடுது.
ஆமாம் சார். ஆ கண்டிப்பாக சார்.
அதனால வந்துட்டு நீங்க நீங்க எல்லா வகையிலும் எல்லா பேருக்கும், நீங்க அஞ்சாவது படிக்கிற பையனுக்கு கூட ஸ்கூல் ஸ்காலர்ஷிப் வருது,
ஆமாம் சார்.
காலேஜ் படிக்கிற பையனுக்கு ஸ்காலர்ஷிப், காலேஜ் படிக்கிற பொண்ணுக்கு ஸ்காலர்ஷிப், குடும்ப தலைவிக்கு வந்து மகளிர் உரிமை தொகை, முதியோர்களுக்கு பென்ஷன், கணவனை இழந்தவர்களுக்கு பென்ஷன், இது எல்லா வகையிலுமே வராங்க.
ஆ ஆமாம் சார்.
ரெண்டாவது நம்ம பணத்தை பேஸ் பண்ணி தான் எல்லா பிஸ்னஸுமே இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார். முன்னாடிலாம் க ஊரில் பத்து பேர் தான் பேங்க்கு போக வர இருப்பாங்க. இன்றைக்கி எல்லாருமே க அடிமட்டத்துலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் பேங்க்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
ம்.
உண்மைதான் சார், உண்மைதான். அதனால வந்து நீங்கள் நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை சார், தாராளமாக பண்ணுங்கள்.
ஆமாம் sir.
இதுக்கு வந்து பேசிக் என்ன நீடு அப்படின்னா finger print machine.
Okay sir. Okay sir.
Finger print machine மூணாயிரம் ரூபாயில இருக்குங்க. Mantra L one,
Okay sir.
ஒரு வருஷம் ஆர்டி சர்வீஸ், ஒரு வருஷம் வாரண்டி. மூணு ஐநூறுல இருக்குங்க மந்த்ரா எல் ஒன், ரெண்டு வருஷம் ஆர்டி சர்வீஸ், ரெண்டு வருஷம் வாரண்டி.
சரி. ஓகே ஓகே. சரிங்க சார்.
அதுலேயே மோர்போ இருக்குதுங்க, நாலாயிரம் ரூபா வருங்க.
ஆ okay sir.
அது வந்து இயர்லி ஆர்டி சர்வீஸ் தான் இது வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு.
ம் சரிங்க சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத் ஃபிங்கர் பிரிண்ட் எட்டாயிரத்தி இரநூறுவா வருங்க.
ஆ okay okay sir.
L one machine, அது வந்து R D service, life time R D service,
Ah okay sir.
ரிப்பேரே வராது. நான் அடுத்து பார்த்தீங்கன்னா பால்கான் டிவைஸுங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா கீழே ரேகை வச்சோன்னா மேலே பில் வரும் ப்ளூடூத்தில்.
Oh okay okay
அது வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா வந்துடும்.
Ah okay sir.
So இவ்வளோ தான். இதுக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு மிஷின் சூஸ் பண்ணி உங்கள் பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணால் போதுமானது.
சரிங்க சார்.
நாங்கள் அதை வந்து நீங்கள் வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை நான் சொல்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் அதை உணரணும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக சார்.
அதனால் ஒரு மாதம் பண்ணுங்க. பிக்கப் ஆகிறதுக்கு ஒரு மாதம் ஆகும். ஏன்னா நீங்கள் பணம் எடுத்துறீங்க. ஏன்னா உங்கள் சம்சாரம் வந்து
ஆமாம் ஆமாம்.
மகளிர் குழுவுக்கெல்லாம் தலைவியாக இருக்கிறதுனால சீக்கிரம் பிக்கப் ஆகிடும் உங்களுக்கு.
ஆ கண்டிப்பாக சார். இப்போ அவங்களுக்கு நிறையா கான்டாக்ட்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ இப்போ ஊர்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீக்லி அந்த பால் காசு எடுக்கிறதுக்கெல்லாம் இப்போ வாரம் வாரம் பேங்க்கு போக வேண்டியதாக இருக்குது.
ம்
எல்லாருமே ஊரில் இப்போ பாதி பேர் எல்லாம் இப்போ மாடு பால் பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
சார் இதில் வந்து அதிகமாக இப்போ மாதம் ஒரு முப்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கணும், இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கணும், என்கிட்ட பத்தாயிரம் தான் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு வந்து ஒரு நாலு ரீசன் வந்து இதுக்கு சப்போர்ட்டபுளாக இருக்கும்.
ஓகே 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 சார்.
அதில் ஒன்று தான் பேங்கு தூரமாக இருக்கிறது, அந்த ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு இருக்குது.
ஆ கண்டிப்பாக சார்.
ரெண்டு, மக்களோட பழக்க வழக்கங்கள், அது வந்து உங்கள் சம்சாரத்துக்கு ஆல்ரெடி இருக்குது, மகளிர் குழு நிறைய நடத்துறது.
ஆ ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார்.
மூன்றாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. பத்தாயிரம் இருந்தாலும் அது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த ப்ராஃபிட் கிடைக்கும், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் சார்.
பத்து லட்சம் வச்சு பண்ணீங்கன்னா மாதம் ஒரு லட்சம் கிடைக்கும். இப்போ இருபதாயிரம் வச்சு பண்ண அதுக்கு தகுந்த அமௌண்ட் கிடைக்கும்.
கண்டிப்பாக சார். Okay okay sir.
நாலாவது உழைப்பு. உங்களோட உழைப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா அதுவும் வந்து உங்களுக்கு இன்கம்க்கு வந்து ப்ளஸ் பாயிண்டாக அமையும்.
கண்டிப்பாக சார். Okay okay sir.
So இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் காரணிகள் வந்து இதை ப்ளஸ் பாயிண்டாக இணைக்குது.
சரிங்க சார்.
நீங்கள் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு என்ன இப்போ உங்களுக்கு ஸ்பெஷல் டவுட் என்ன?
ஒன்றும் இல்லை சார். அதான் சார், இப்போ நீங்கள் சொன்ன அந்த மி மிஷின்ஸு வந்து நான் இப்போ பர்ச்சேஸ் பண்ணணும். அது எப்படி யார் மூலியமாக வாங்கலாம்?
வாட்ஸ்அப்பில் வாங்க, டீட்டெயில் நாங்களே உங்களுக்கு மிஷின் தருவோம். உங்களுக்கு மிஷின் ரிப்பேர் ஆனாலும் சரி பண்ணி கொடுப்போம்.
சரிங்க சார்.
நாங்களே உங்களுக்கு கொடுக்க லைசன்ஸும் கொடுக்கறதுனால உங்களுக்கு லைசன்ஸில் என்ன கம்ப்ளைண்ட்னாலும் நீங்கள் வந்து கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட்டோ அதை கிளியர் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க சார். நீங்களே அதை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவீங்களா சார் நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு?
நாங்களே இன்ஸ்டால் பண்ணி சொல்லி கொடுப்போம் சார். இன்னும் ரெண்டு வருஷம் ஆனாலும் உங்களுக்கு வந்ததுன்னா எங்களுக்கு தாராளமாக கூப்பிடலாம்.
Okay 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 sir.
ஒன்றுமே பயப்படுத்தாலும் மூணு வருஷம் கழிச்சு வந்தாலும் அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தாலும் இந்த ஃபீல்டில் நீங்கள் இருக்கிற வரைக்கும் கூப்பிடலாம். ஏன்னா நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இந்த ஃபீல்டில் தான் இருக்கிறோம்.
சரிங்க சார்.
அதனால் வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் ஆடியோவே கேட்டிருப்பீங்க, யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோ எல்லாமே.
ஆ கண்டிப்பாக கண்டி ஆமாம் சார். ரொம்ப இவ்வளோ தூரம் நான் யாருமே அந்த இவ்வளோ டீட்டெயில்ஸாக சொல்ல மாட்டாங்க.
ம் அதான், அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. அண்ட் ஒன் இன்கேஸ் மீட்டிங்லேயோ அல்லது ட்ரைனிங்லேயோ இருக்கும்போது கால் பண்ணீங்க அப்படின்னா, எடுக்கல அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் உடனே போட்டுருங்க.
சரிங்க சார்.
உங்களுக்கான ஆன்சர் வந்து நாங்கள் ஒரு அடுத்த ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவோம்.
சரிங்க சார்.
இதை தாண்டி நம்ம டீம்லேயே வந்து நாலஞ்சு ஸ்டாஃப் இருக்காங்க. நாங்கள் ஃபோன் எடுக்கல, மேக்ஸிமம் அவங்களுக்கு கால் போவோம்.
சரிங்க சார்.
எடுத்து உங்களுக்கான தகவல்கள், நம்மளோட கம்ப்ளைண்ட் கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாஃப் தனியாக இருக்காங்க, ஐடி போகிறதுக்கு தனியாக ஸ்டாஃப் இருக்காங்க.
Okay okay sir.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஷின் ஒர்க் ஆகலைன்னா அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க. கொரியர் போட்டோம்னா கொரியர் உங்களுக்கு ரிசீவ் ஆகிடுச்சான்னு பார்க்கறதுக்கு ஆள் இருக்காங்க.
Ah okay okay sir.
டிபார்ட்மெண்ட்டாக வச்சு அது பண்ணுறதுனால தான் நமக்கு வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா கஸ்டமர் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கஸ்டமருக்கு மேலே தான் இருக்காங்க. நமக்கு ரெண்டாயிரம் கஸ்டமர் நெருங்கியிருப்போம்.
ஓகே சார். இப்போ நாங்கள் போகணுமா இல்லை நம்மளோட லொக்கேஷன் வந்துடுவாங்களா சார்?
ம் எல்லாமே உங்கள் லொக்கேஷனுக்கே தான் வரும். கொரியர் ஆகட்டும் அல்லது ID எல்லாமே உங்கள் லொக்கேஷனுக்கு வந்துடும்.
Okay okay sir.
தேவையில்ல.
Okay okay sir.
Staff follow பண்ணிக்குவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, என்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு ஓரலாக சொல்லியிருக்கேன்.
Okay sir. இல்லை சார், இது நான் இப்போ ஆல்ரெடி கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். சரி, நம்ம இது ஒரு ஒரு நியூ இயரில் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு சொல்லிட்டு தான் இப்போ இன்றைக்கி சரி ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ஆமாம் ஆமாம், நியூ இயரில் தான் பண்ணணும்னு தான் வெயிட் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் சார். நான் ஆல்ரெடி ஒரு டூ மந்த்ஸாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் இதுக்கு.
பண்ணிக்கலாம் சார், பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, மிஷினுக்கு ஆர்டர் கொடுங்க.
ஆ
இன்றைக்கி நாங்கள் மிஷின் அனுப்பி வச்சிடுறோம்.
Okay sir.
Machine வந்தோடனே நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் சார். இன்றைக்கி ஆர்டர் போட்டிங்கன்னா நாளைக்கு காலையில் மிஷின் ரிசீவ் ஆகிடும் உங்களுக்கு.
Okay sir.
பயப்பட தேவையில்லை. நம்ம டீமில் வந்து டெய்லி நாலு பேருக்கு அஞ்சு பேர்லேருந்து பத்து பேர் வரைக்கும் கொரியர் அனுப்பிக்கிட்டு தான் இருக்காங்க.
சரிங்க சார். நம்மளுக்கு அந்த இதுக்கு அந்த போர்டு மாதிரி அந்த பேனர் மாதிரி எதனா கிடைக்குமா சார்?
ஆமாம் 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 ஆமாம். போர்டு பாருங்கள், நேற்றெல்லாம் ஆஃபீஸ் கிளியர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது போர்டு எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆ
போர்டு என்னன்னா போர்டு பெரிய போர்டாகவே கொடுத்துருக்காங்க.
ஆ ஓகே சார்.
மூணுக்கு நாலு போர்டு சைஸ் போர்டு கொடுத்து ஸ்டிக்கரோடு கொடுத்துருக்காங்க.
சரிங்க சார்.
அந்த பேனர்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி போர்டு தான் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் சார்.
என்னன்னா அது அவங்க லோடில் அனுப்பும்போது கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆயிடுச்சு.
Ah okay okay sir.
அதனால அந்த ஃப்ரேமை மட்டும் பயன்படுத்திக்கிட்டு நாங்கள் அது மேலேயே வந்து கஸ்டமரோட பேரை போட்டு, நீங்கள் இப்போ உங்கள் ஏரியா இப்போ பனைமரத்துப்பட்டினா பனைமரத்துப்பட்டு கிளைன்னு போட்டு உங்கள் மொபைல் நம்பர் போட்டு சர்வீஸ் ஆட் பண்ணி நீங்கள் இந்த நம்பருக்கு எப்போ வேணாலும் கூப்பிடலாம், உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர முடியும்னு அப்படின்னு சொல்லி கே ஒரு ஐம்பது போர்டு இருக்குது.
ஓகே சார்.
அதனால அது அது மாதிரி என்ன சொல்கிறதுனா ஸ்பெசிஃபிக்காக பர்சனலைஸாக இருக்குமே அது மாதிரி ரெடி பண்ணி நல்லா சிறப்பாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம்.
Ah okay okay sir. சரிங்க சரிங்க சார்.
இப்போ ஆரம்பத்தில் உங்களுக்கு பேனர் ஒன்று வரும் காமனாக, அதாவது காமனாக பினோ பேங்குன்னு சொல்லி போட்டு பேனர் ஒன்று வரும்.
Ah okay okay sir.
இது நல்லா பிஸ்னஸ் பண்ணுறவங்களா தேர்ந்தெடுத்து நாங்கள் வருஷத்தில் ஒரு நூறு பேர் இரநூறு பேருக்கு அந்த மாதிரி போர்டு எடுத்துட்டு நாங்கள் இயர்லி ஒன்ஸ் விசிட் பண்ணுவோம் நம்ம ரீட்டைலர், நல்லா ஒர்க் பண்ணுற ரீட்டைலர்லாம் பார்க்கறதுக்கு,
Ah okay okay sir.
உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணுமான்னு கேட்கறதுக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து மூணாயிரம் ரூபா மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா நல்லா பிஸ்னஸ் கொடுக்குறீங்க, உங்களுக்கு வந்து மிஷின் வாங்குறதுக்கு காஸ்ட் இல்லை அப்படிங்கும்போது நபார்டு வங்கியே வந்து உங்களுக்கு இப்போ இருபத்தஞ்சாயிரம் ரூபா மிஷின் கேட்குறீங்கன்னா நபார்டு வங்கி பத்து பாஞ்சாயிரம் கொடுக்கும், நீங்கள் பத்தாயிரம் கட்டினா போதும்.
Ah okay sir. Oh okay okay. Ah
இந்த மாதிரி ஆஃபர் எல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் நேரில் பார்த்து பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கு ஆதார் சேவை மையம் கொடுப்போம்.
ஆ okay sir.
வேணும்னா இப்போ நீங்கள் ஐடி இப்போ லைசன்ஸ் வாங்குறீங்கன்னா உடனேவே ஆதார் கரெக்ஷன் பண்ணுறது இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே நாங்கள் அந்த அதுக்கான சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட இருந்து வாங்கி நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம்.
சரிங்க சார். ஓகே ஓகேங்க சார்.
நீங்களே பண்ணலாம், நீங்களே ஆதார் சர்வீஸும் பண்ணலாம். அதுக்கான கொஞ்சம் கூடுதல் காஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஓ ஆ புரியுது புரியுது சார்.
ஸோ இந்த மாதிரி எல்லா வகையான சர்வீசஸுமே நம்ம வந்து காம்பேக்டாக கொடுக்குறோம்.
இப்போ அதுக்கான லைசன்ஸு நீங்களே அரேஞ்ச் பண்ணுவீங்களா sir?
Legal licence,
Okay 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 sir.
லீகலான லைசன்ஸை உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம். பட் என்ன அப்படின்னா நீங்கள் ஆதாருக்கு ஆதார் வேணும்னா கட்டாயமாக நீங்கள் எக்ஸாம் ரெண்டு எழுதி பாஸ் பண்ணியிருக்கணும்.
Ah okay sir.
Exam ஒருவேளை இது வரைக்கும் நாங்கள் எழுதலை சார், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதுக்கான அமௌண்ட் கட்டினீங்கன்னா அதுக்கு டீம் தனியாக இருக்காங்க, உங்களை படிக்க வச்சு எக்ஸாம் எழுத வச்சு
Ah okay okay sir.
தயாராக இருக்காங்க. அதுக்கான காஸ்ட் நீங்கள் கட்டினீங்கன்னா அதுக்கான ட்ரைனிங்லாம் கொடுத்து பண்ண வைப்பாங்க.
Okay okay sir. அது நம்ம இடத்துலையே ஆதார் பண்ணிக்கலாம்.
ஆ ஆதார் பண்ணிக்கலாம் சார், நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ஆ இப்போ இந்தியன் பேங்க்கெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்களா அது மாதிரி சார்?
அது மாதிரி எல்லாம் ஆமாம் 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 ஆமாம்.
ஆ ஓகே ஓகே.
அதான் அதுக்கான நீங்கள் லீகலாக படிச்சிருக்கணும், அதுக்கான எக்ஸாம் எழுதி பாஸ்.
ஆ
அது வந்து நீங்கள் இது வரைக்கும் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, பண்ணலைன்னா நீங்கள் எங்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் அதை எப்படி எக்ஸாம் பாஸ் பண்ணணும் இதெல்லாமே உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து நாங்கள் அதை ரெடி பண்ணி கொடுப்போம்.
சரிங்க சார் சரிங்க சார்.
இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்குது சார். ஃபாஸ்டேக் போடுறது, two wheeler four wheeler insurance, recharge, E B C M S collection, L and T Bajaj இந்த மாதிரி முத்தூட்டு இந்த மாதிரி சிஎம்எஸ் கலெக்ஷன் பண்ணுறது,
O ah ஆ ஆ சரிங்க சார்.
இந்த மாதிரி சர்வீஸ் சொல்லிகிட்டே போகலாம் சார். அதெல்லாமே உங்களுக்கு போக போக ட்ரைனிங் கொடுப்போம்.
சரிங்க சார்.
நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னாவே அதுலேயே உங்களுக்கு வந்து ட்ரைனிங் வீடியோலாம் வரும்.
சரிங்க சார்.
நீங்கள் அதை பண்ணிக்கலாம் சார்.
சரிங்க சார். ஆ கொஞ்சம் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுறோம் சார். நாங்கள் இப்போது எங்களுக்கு அதுக்கான ப்ராசஸ் மட்டும் பண்ணுறது இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வரணுமா சார்?
வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மட்டும் போடுங்கன்னா டீட்டெயிலாக அனுப்புகிறேன்.
Okay okay sir.